குடும்பம் ஒரு கோவில், அன்பே அதன் தெய்வம். குடும்பம் ஒரு கோவில், அன்பே அதன் தெய்வம். கருணை ஒளி வீசும் கண்களே அதன் தீபம் என்று சிவாஜி கணேசனின் அழகிய ஓர் திரைப்படத்தில் உள்ள பாடல்தான் குடும்பம் ஒரு கோவில். இறையேசுவில் இறை சொந்தங்களே, இன்று தாயாம் திருச்சபை கிறிஸ்து பிறப்பினை அடுத்து வாரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை திருக்குடும்ப விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமது பங்கில் திருக்குடும்ப சபையினர் வரும் தேதிகளில் கொண்டாட இருக்கின்றோம். இருப்பினும் அது இரண்டாவது பூச சிறப்பாக கொண்டாடுவார்கள். ஆதலால் இன்றைய மறையுரையை திருக்குடும்ப விழாவிற்காகவே நான் எடுத்திருக்கிறேன். உண்மையிலேயுமே நமது குடும்பம் திரு குடும்பமாக இருக்கிறதா? இயேசு மரி சூசையைப் போல நம் குடும்பம் திகழ்கிறதா என்று சிந்தித்து பார்க்க உங்களை அழைக்கிறேன். ஜனவரி ஒன்றாம் தேதி குழுக்கள் போடுவாங்க, அப்படிதானே? என்ன குழுக்கள்லாம் போடுவாங்க? பரிசுலாம் வாங்கி வச்சாச்சு. என்ன குழுக்கள்? Lucky couples. என்ன லக்கி கபிள்ஸ் அப்படின்னா என்ன? இந்த வருடம் முழுவதிலும் திருமணமானவர்கள் எல்லார் பேரையும் எடுத்து எழுதி சீட்டு குலுக்கி போடுவாங்க. அதில் எந்த இது சாமியார் கையில் அகப்படுதோ அவங்க லக்கியா, அப்படிதானே? ஒரு ஐம்பது பேர் கல்யாணம் முடிஞ்சிருப்பாவ இந்த வருஷம், எழுதி உள்ளே போட்டிருப்பாவ, அவரும் கிண்டுவார். எல்லாரும் நினைப்பேன், என் பேர் வந்துடாதா, ஒரு டிவன் பாக்ஸ் கிடச்சிராதா, ஒரு தட்டு கிடச்சிராதா, இல்லை ஒரு அரபோன் மோரம் தான் கிடைக்காதா? எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்படி எடுப்பாவ, வந்துடும். திரு கித்தேரியா, திருமதி கித்தேரியால் வந்தால் சந்தோஷம்தானே. ஆனால் எந்த பங்கிலும் நான் கண்டதில்லை. இப்படி இருந்தால் சந்தோஷம். இது மாதத்தின் தொடக்கத்தில் என்றால், வருடத்தின் தொடக்கத்தில் என்றால், அந்த வருடத்தின் இறுதியில் ஒரு பரிசு கொடுக்கலாம். என்ன பரிசு தெரியுமா? யாருக்கு கொடுக்கலாம்? தம்பி அஸ்வின் வாமா, இந்த ஊரில் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டான குடும்பம் இது என்றால் நீ என்ன குடும்பம் சொல்லுவ? வெக்கப்படுறான். ஒருவேளை பதில் சொல்றக்கான்னு தெரியல. உட்கார் தம்பி, வாப்பா. இந்த ஊரில் மிகச் சிறந்தான எடுத்துக்காட்டான ஒரு குடும்பம் இது, இந்த குடும்பத்துக்கு பரிசு கொடுக்கலாம் என்று சொன்னால் நீ எந்த குடும்பத்துக்கு கொடுப்ப? திருக்குடும்ப சபைக்கு பரிசு கொடுக்கலாமா? சரி உட்கார். ஒரு ஆச்சரியம், ரெண்டு பேரிடமும் எதிர்பார்த்தேன் என் குடும்பம். ரெண்டு பேரிடம் நான் எதிர்பார்த்த பதில் என் குடும்பம் சொல்லணும். ஒவ்வொரு பிள்ளையும் சொல்ல வேண்டும், நான் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய இடம் எனது குடும்பம், நான் அதிக நேரம் இருக்கக்கூடிய இடம் என் தாயின் மடியில், என் தந்தையின் தோளில் என்று சொன்னால் அதுதான் திருக்குடும்பம். எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியமான செய்தி இன்றைய நாளில் சொல்றேன், சரியா? நிறைய பேருக்கு வியப்பா இருக்கும், சொந்த அனுபவம் தான். எனக்கு இருக்க பிடிக்காத இடம் குடும்பம். எல்லோருக்கும் ஆச்சரியமா இருக்கும். நிறைய பேருக்கு என் பின்புலம் தெரியாது. எனக்கு படிக்கின்ற வயதிலும் குருமடத்தில் வந்து வீடு திரும்புகின்ற பொழுதிலும் இருக்க பிடிக்காத இடம் குடும்பம். என்ன சாமியார் இப்படி சொல்றார்? ஆம், எனக்கு பிடித்த இடம் ஆலயம். படிக்கின்ற வயதில் எனக்கு பிடித்த இடம் குருக்கள். ஒருவேளை அதனால தான் சாமியார் ஆயிட்டமோ என்னன்னு தெரியல. படிக்கின்ற பொழுதும் வளர்கின்ற பொழுதும் பங்களாவுலையும் கோயில்லையும் தான் கிடப்பேன். வீட்டில் அத்தகைய சூழ்நிலை கிடையாது. இன்றும் எத்தனை குடும்பங்கள் பிள்ளைகளுக்கு உரிய ஏற்ற இடம் இல்லை. இன்று எத்தனை குடும்பங்கள் பிள்ளைகள் முன்னாடி குடித்திட்டு வந்து மனைவியை அடிக்கின்ற அவல நிலை என்று ஒவ்வொரு பிள்ளைகளிடம் கேட்டால் சொல்லும், எனக்கு ஒரு சுமூகமான சூழ்நிலை இருக்கிறதா?
சற்று சிந்தித்து பாருங்கள். திருக்குடும்ப விழாவை கொண்டாடுகிறோம். இயேசு மரி சூசையை போல அன்னை மரியாள் ஆண்டவரால் கரித்திருக்கிறார் என்று அறிந்திருந்தும் சந்தேகப்படாமல் இது ஆண்டவரின் திருவுளம் என்று ஏற்றுக்கொண்டாரே, நம்பகத்தன்மை இருக்கிறதா? சந்தேகம் இல்லையே. அன்னை மரியாளும் தன் கணவரோடு யோசேப்போடு, இது இறைவனின் திருவுளம், இவர்தான் எனக்கு கிடைத்த பெரும் பேறு என்று இருவரும் வாழ்ந்து கொண்டார்கள். இன்றைய நற்செய்தியில் பார்க்கிறோம், இயேசு காணாமல் போன ஒரு நிகழ்வை தான் இன்றைய நற்செய்தி கூறுகிறது. ஆம், அன்பின் சொந்தங்களை, இன்று செய்தி இதுவே. இன்று எத்தனை குடும்பங்கள், உறவுகள் காணாமல் போய் கொண்டிருக்கின்றன. சற்று சிந்தித்து பாருங்கள். அண்மையில் இங்க ஒரு ஐம்பத்தஞ்சு வீடு சந்திச்சிருப்போம் குடில் போட்டிக்கு. அண்மையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்தேன். வழுக்கம்பாறை, கோட்டார் மறை மாவட்டம். அங்கே ஒரு வீட்டில் குடிலை சந்திக்க நேர்ந்தது. சரியா? அந்த குடில் மிக ஆச்சரியமாக இருந்தது. குடிலில் என்னெல்லாம் இருக்கும் சொல்லுங்க? இடையர்கள், வானதூதர், மாடு, ஆடு, பின்ன மூன்று ராஜாக்கள், அப்படிதானே? சூசையப்பர், மரியா, குழந்தை. உண்மையிலேயுமே முடிந்தால் அடுத்த வருஷம் யோசியுங்கள் வைங்க. என்ன ஆச்சரியமாக இருந்தது. இப்படியும் சிந்திப்பார்களா? சின்ன பையன்தான் அந்த வீட்டில் பண்ணுனானா, அந்த குடிலில் ஆடுகள் இல்லை, இடையர்கள் இல்லை, வானதூதர்கள் இல்லை, சூசையப்பர் இல்லை, மரியாள் இல்லை, குழந்தை இயேசுவும் இல்லை. அப்படி ஒரு குடிலா? இது என்ன குடில்? கேள்வி எழுகிறதா? அந்த குடில்ல ஒரு ஐஸ்கிரீம் குச்சியை எடுத்துக்கிட்டான் அந்த பையன். அந்த ஐஸ்கிரீம் குச்சியில அவங்க அம்மா, அவங்க அப்பா, சித்தப்பா, சித்தி, மாமா, அத்தை, அக்கா, தங்கச்சி, தம்பி, அண்ணனும் ஃபோட்டோவை பிரிண்ட் எடுத்துக்கிட்டான். பிரிண்ட் எடுத்துட்டு அந்த முகத்தை மட்டும் வெட்டி அந்த ஐஸ்கிரீம் குச்சியில ஒட்டி குத்தி வச்சுட்டான். குடில் முழுவதும் சொந்தக்காரங்க. அம்மாவை மரியாளிடத்திலும் அப்பாவை சூசையப்பரிடத்திலும் நடுவில் அவன் சின்ன தம்பிய படமா வச்சிருக்கான். சுற்றி வர அவன் உறவுகள், தாத்தா பாட்டி எல்லாத்தையும் கொத்தி வச்சிருக்கான். அப்பொழுது அந்த பெற்றோரிடம் கேட்டேன், எட்டாம் கிளாஸ் தான் படிக்கிறான் அந்த பையன். அவனுக்கு தோன்றியிருக்கிறது, என்னுடைய முப்பத்தி நான்கு வயது வருடத்தில் இத்தகைய குடிலை நான் கண்டதில்லை. ஆம் பெற்றோர்களை, இது எனக்கு சொல்லி தந்த பாடம். இன்று நம் குடும்பங்களுக்குள் காணாமல் போகின்றன. இன்றைய நற்செய்தியில் இயேசு காணாமல் போனதை போல உண்மையான உறவு, உண்மையான பாசம் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. அதனால்தான் என்னமோ அவன் உறவுகளையெல்லாம் கூட்டி தனது தாயையும் தந்தையும் இயேசு மரி சூசையை போல எண்ணி அவன் அந்த ஒரு அழகிய குடிலை ஏற்படுத்தினான். கிறிஸ்துமஸ் வழக்கம் போல கொண்டாடிவிட்டோம். திருக்குடும்ப விழாவையும் வழக்கம் போல கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். புதிய வருடம் புத்தாடைகளுடன் காத்திருக்கிறது பீரோவுக்குள்ள. ஆனால் என்ன மாற்றம்? எனது குடும்பம் திருக்குடும்பமாக இருக்கிறதா? அண்மையில் நான் கண்ட ஒன்று, கண்டதை சொல்லாவிட்டால் உறக்கம் ஏனடா. ஒரு வருடத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக சவேரியார் கோயிலை சுற்றி திருப்பலி அங்கு வைக்கலாமா இல்லையா என்று பார்க்க சென்றிருந்தேன். மணி ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி மாலை. சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அழகிய மேசை, அந்த மேசையின் மேல் இரண்டு டம்ளர், அந்த அழகிய டம்ளருக்குள் கலர் நிறைந்த தண்ணீர், அதை சுற்றி ஐந்து நம் பிள்ளைகள். அந்த ஐந்து நபர்களும் நம் சொந்தங்கள். அந்த ஐந்து நபர்களும் உங்கள் அண்ணமார்களாக இருக்கலாம், தம்பிகளாக இருக்கலாம், சொந்தங்களாக இருக்கலாம். படித்தவர்களும் இருந்தார்கள், முகத்தோற்றத்தில் படிக்காதவர்களும் இருந்தார்கள். இது இன்னொரு வருஷம்ல சொல்லட்டா, கல்லறை, கல்லறை தான் அழகிய மேசை அவர்களுக்கு. அந்த கல்லறையின் மேல் இரண்டு டம்ளர்ல கோட்டரு, அதுதான் அந்த கலர் நிறைந்த தண்ணீர். அதை சுற்றி நம் பிள்ளைகள். ஆனால் ஒரு மகிழ்ச்சி, சாமியாரை கண்டவன் அவன் எந்திரிச்சு நின்னான் பாருங்க, நான் மெய்சிலிர்த்து போனேன். அந்த நிலைமையிலும் இல்ல சாமியார் ஒதுக்கல.
ஆனால் கடவுளுக்கு நன்றி சொன்னேன், பரவாயில்லை, அடிப்பான் பார்த்தா மரியாதை கொடுத்து நின்னாம் பாருங்க, பாராட்டணும். எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லை. எனக்கும் வாக்குவாதம் இப்போ அந்த மனநிலையும் கிடையாது இந்த நாட்களில். ஒரே ஒரு கேள்வி, உன் தாய், அவ்வளோதான். அவன் இதயத்தை கிழிச்சிருக்கும் அந்த கேள்வியை. என் கேள்விகள் எல்லாம் அப்படித்தான் இருக்கும். உன் தாய் இங்கே இறந்து இருந்த கல்லறை என்றால் நீ குடிப்பாயோ? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆம் அன்பின் சொந்தங்களே, காணாமல் போய் கொண்டிருக்கின்றார்கள் இந்த இளைய சமூகம். உங்களிடம் காணுகின்ற இதே விசுவாசம் ரெண்டாவது பூசையில பார்க்க முடியாது. உங்களிடம் காணுகின்ற இதே விசுவாசம் ரெண்டாவது பூசையிலையும் பார்க்க முடியாது. புரிஞ்சுக்கிறங்க என்ன அர்த்தத்தில் கூறுகின்றேன். இந்த இளைய தலைமுறையினிடமும் காண முடியாது. காணாமல் போய்கொண்டிருக்கின்றன அழகிய திருக்குடும்பங்கள். நாமும் இன்றும் திருச்சபை ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி நாட்களில் இருக்கிறோம். புதுப்பித்துக் கொள்வோம் நல் உறவுகளை திருக்குடும்பமாக.